பொதுவாக கோவிலுக்கு போய் சுவாமி தரிசனம் பண்ணுறதுக்கு ஆவலாக இருக்கிறவங்களா நீங்கள் இருந்து, அதிலும் வெளிநாட்டில் நம்ம ஊர் கோவிலை எப்படி கட்டியிருக்காங்க, எப்படியெல்லாம் வழிபடுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் உள்ளவராக நீங்கள் இருந்தால் இந்த காணொளி உங்களுக்காகத்தாங்க. எல்லோருக்கும் வணக்கம். இதுவரை என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கும் பண்ண போகிறவங்களுக்கும் நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது மலேசியாவின் தலைநகர் கோலாலம்பூரில் இருக்கிற ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலயத்தை தாங்க பார்த்துட்ருக்கோம். அதன் ஆலயத்தினுடைய வெளிப்புற தோற்றம். இந்த கோயிலுக்குள்ளே எங்கே பார்த்தாலும் அபிராமி அந்தாதியை எழுதி கண்ணாடி இதில் வச்சு பின்னால் லைட்டு போட்டிருக்காங்க. சூப்பராக தெரியுது படிக்கிறதுக்கு. நம்ம ஊர்லெல்லாம் கல்வெட்டில் தான் பதிச்சு வைப்பாங்க. இவங்க அங்கங்கே இது போலயே எழுதி வச்சுருக்காங்க பாருங்கள். இதுதாங்க கோவிலினுடைய உள்கட்டமைப்பு. இந்த இதில் வந்து பழைய பத்துமலை முருகன் கோயில் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது, அதே போல் இதுதான் வந்து மாரியம்மன் கோவில், பழைய மாரியம்மன் கோவில், இப்போ புது மாரியம்மன் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு ஏறக்குறைய அங்கே சுற்றி இருக்கிற கோயில்களில் இருக்கிறதெல்லாம் போட்டிருக்காங்க. நான் போனப்போ ஆடி மாதம் ஆடி பூர விழா 10 நாள் விழா நடக்குதான் உற்சவமாக. அதுக்காக 63 அருமையாக அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு சிலையுமே தங்கச்சிலை மாதிரி ரொம்ப ஜுவலிப்பாக இருந்தது. என்ன மெட்டல்னு தெரியல. இந்த 63 தரிசனம் பண்ணிக்கொள்ளுங்கள். அவருடைய ஆசி நமக்கு கிடைக்கட்டும். அடுத்ததாக மாணிக்க வாசகரை பார்க்குறோம். அதன் பிறகு நம்மளுடைய ஆடல் வல்லான் நடராஜ பெருமானை மலர்ந்த முகத்தோடு பார்க்குறோம். ஒரே புன்னகையோடு இருக்கிறார் அவர். ரொம்ப அருமையான தரிசனம். அடுத்ததாக நம்முடைய தாயார் சிவகாமி தாயார், அவங்களும் புன்னகையோடு தான் இருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இங்கே கோயிலெல்லாம் அந்த அளவுக்கு பரிசுத்தமாக பள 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 பளன்னு இருக்குங்க. எங்கேயுமே ஒரு சின்ன குப்பை கூட இல்லை, அழுக்கு எதுவுமே இல்லை. எப்படி பராமரிக்கிறாங்கன்னு தெரியல. கதவு கூட அந்த அளவுக்கு ஜொலிப்பாக இருக்குது. இப்போ நீங்கள் உற்சவமூர்த்திகளை பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து ராமர், சீதை, லக்ஷ்மணர். மேலே பெருமாளும் ஸ்ரீதேவி பூதேவி விநாயகர் இருக்காங்க.
முருகர் வள்ளி தெய்வானுடன் காட்சி அளிக்கிறார். இங்கே ஒரு நீளமான பெரிய சுவரில் தசாவதாரங்களையும் அருமையாக வரைஞ்சி வச்சுருக்காங்க. ஒன்று ஒன்றுத்தையும் தனித்தனியாக க்ளோஸ்அப்பில் எடுத்து அழகாக போடணும்னு எனக்கு ஒரு ஆசை இருந்தது. ஆனால் நான் இது மாதிரி போடுற ஆன்மீக சுற்றுலா அதெல்லாம் வந்து யாருமே விரும்பி பார்க்கல, எந்த கருத்தையுமே இது வரைக்கும் தெரிவிக்கல. அட்லீஸ்ட் நம்ம இருந்த இடத்துலேருந்தே இதை பார்க்குறதுக்கு இவங்க எடுத்து போட்டிருக்காங்களேன்னுட்டு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு லைக் கூட கொடுக்கலைங்க. அதனால எனக்கு வந்து இது உங்களுக்கு பிடிக்குதா இல்லையா அப்படின்னு எனக்கு தெரியவே இல்லை. அம்மையப்பனை சுற்றி வந்து மாங்கனி பெறுகின்ற காட்சியை சுதை சிற்பமாக செவத்தில் பதிச்சிருக்காங்க. கருவறையின் காவல் தெய்வங்கள். கோயில் எப்படி பளபளன்னு இது பாருங்க, க்ளீனாக. இது பாருங்க, தேவர்களோடு சேர்ந்து சிவபெருமான் காட்சியளிக்கிறார் சுதை சிற்பமாக. பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. விநாயகர் சன்னதி, இது முருகருடைய சன்னதி. இது வந்து நவகிரக சன்னதிங்க. மேலே வந்து அருணன் வந்து 7 குதிரைகளை ஓட்டிகிட்டு இருக்க மாதிரி அமைச்சிருக்காங்க. உள்ளே வந்து நவகிரகங்கள் இருக்கின்றன. கருவறையின் காவல் தெய்வங்கள் மிகவும் களையாக இருந்தது. அதனாலேயே அதை க்ளோஸ் அப்பில் எடுத்து உங்களுக்காக நான் கொடுத்துருக்கேன். இதை பாருங்கள், கருவறையில் மூல விக்கிரகம் ஸ்ரீ மகாமாரியம்மன். உற்சவமூர்த்தியாக ஸ்ரீ மகா மாரியம்மன் அலங்காரத்துடன் காட்சியளிக்கிறார். இன்னும் சற்று நேரத்திலே ஊர்வலமாக புறப்படுவதற்காக வைத்திருக்கிறார்கள். உங்கள் வீட்டு வரவேற்பறையில் அமர்ந்து கொண்டே கோலாலம்பூர் மகாமாரியம்மனுடைய ஆலயத்தை தரிசனம் பண்ணியிருப்பீங்க, சந்தோஷப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுதான் எனக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். எல்லா மனசுமே ஒரு சின்ன பாராட்டுதலுக்காகத்தான் எதிர்பார்த்துருக்கு. நீங்கள் இந்த வீடியோ பற்றி ப்ளஸ் அண்ட் மைனஸை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.